தமது வார்த்தையை அவர் முக்கியப்படுத்தி இருக்கிறார் என்று நான் சொன்னேன். அப்ப இதை குறித்து நான் உங்களோடு கூட இந்த நாள்ல கொஞ்சம் விளக்க போகிறேன். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு இரண்டாம் அதிகாரம், நூத்தி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ரெண்டாவதுல ரெண்டாவது பகுதியை மட்டும் வாசிக்கலாம். உமது சகல பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். எல்லா பிரஸ்தாபத்தை காட்டிலும் அவருடைய வார்த்தையை மகிமை. ஏன் அவருடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார்னு சொன்னால், அவருடைய வார்த்தை என்பது அவரையே குறிக்கிறது. அவருடைய வார்த்தை மாறும் என்று சொன்னால் ஆண்டவர் மாறுகிறார் என்று சொல்லி அர்த்தம். மனுஷன் தான் என்ன பண்ணுவான், சொல்லி செய்யாது இருப்பான், இல்ல செய்ய முடியாததை குறித்து அவன் பேசுவான். ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. அவருடைய வார்த்தையும் அவரும் வேறு கிடையாது. அவர் பேசினார் என்று சொன்னால் அந்த காரியம் அப்படியே நடக்க வேண்டும். அதனால் பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, அவர் தக சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தன்னுடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். இதை நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்க போகிறேன். இப்ப வார்த்தை என்பது அவருடைய சத்தியத்தை குறிக்குது. வேதத்தை குறித்து நம்ம போன வாரத்துல பார்த்தோம். அவருடைய வார்த்தை என்று சொல்வது அவருடைய சத்தியத்தை குறிக்கிறது. அதாவது வார்த்தைக்குள் காணப்படுகிறதான சத்தியம். அதனுடைய பொருளை தவறாக, வார்த்தையின் பொருளை தவறாய் புரிந்து கொள்ள முடியும். ஆனா வார்த்தையின் பொருளை சரியாய் புரிந்து கொள்ளும் போது அதுல இருக்கிற சத்தியம் நமக்கு விளங்கும் இல்லையா? அப்ப வார்த்தை என்று சொல்லும் போது அது அவருடைய சத்தியத்தை குறிக்குது. அதாவது அவருடைய ஜீவனை குறிக்குது. ஜீவன் என்று சொன்னால் அவர் ஜீவனோடு கூட இருக்கிறவர் இல்லையா? செல்ஃப் எக்ஸிஸ்டிங், எப்பயும் ஜீவிக்கிறவர். அதுதான் வந்து இருக்கிறேன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தையினுடைய முக்கியத்துவம் அதுதான். Jehowah, யாஹே, ஹயா என்று சொல்லுகிற வார்த்தையினுடைய முக்கியத்துவம் ஜீவனை குறிக்கிறது. அதாவது அவருடைய, அவர் தன்னை ஒளிக்கு சம்பந்தப்படுத்தி சொல்றார், அவருடைய ஒளியை குறிக்கிறது. அதாவது அவரையே குறிக்கிறது. ரொம்ப சிம்பிள். வார்த்தை அப்படின்னு சொன்னா அது ஆண்டவரையே, தேவனையே குறிக்கிறது என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இப்ப வார்த்தை, ஜீவன், ஒளி என்பதை வேதத்திலிருந்து சில காரியத்தின் மூலமா பார்க்கலாம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். யோவான் ஒன்று ஒன்று. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதிமூன்றுல இரத்தத்தாலே தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. ஏன் இப்படி எழுதப்பட்டிருக்கு? இரத்தத்தாலே தோய்க்கப்பட்ட வஸ்திரம் என்று சொன்னால் ஒன்று யுத்தத்துக்கு போய் ரத்தம் உண்டாயிருக்கும், அல்லது இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு உண்டானதான ஒரு மரணத்தினாலே அடியினாலே என்று சொல்லி ரத்தம் வந்திருக்கும், அப்படிதானே? இப்ப இந்த இடத்துல இது இயேசுவை குறிக்குது என்று சொல்லி தெரியும்.
அப்ப இயேசுவை குறிக்கும் பொழுது எப்படி அந்த ரத்தத்தினால வஸ்திரத்தை உடுத்தினார்னா அதனுடைய மீனிங் என்ன நமக்கு தெரியும். அவர் தம்மை நமக்காக அடிக்க ஒப்பு கொடுத்தான அந்த சிலுவை மரணத்தை அது குறிக்கிறது. அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு சுத்திகரிப்பு உண்டாகும்படியாய், நமக்கு பலியாகும்படியாய் அவர் தன்னுடைய சரீரத்தை நமக்காக அடிக்கவும் பிற்கவும் ஒப்பு கொடுத்ததை புரிகிறது. எதுக்காக இந்த ஸ்பெசிபிக்கா சொல்லப்பட்டிருக்குன்னா, அது யார் என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ளும்படியாக அப்படி தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தையாம். அந்த குதிரையின் மேல உட்கார்ந்திருந்தவரை யோவான் எப்படியாய் பார்க்கிறான், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை அப்படின்னு சொன்னா ரொம்ப சிம்பிளா அவன் பார்த்தது இயேசு Christ வை என்று சொல்லி அர்த்தம். திரும்ப யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை எப்படி பார்க்கிறோம்? ஆதியிலே வார்த்தை இருந்தது. வார்த்தை என்பது ஆதியிலிருந்து காணப்படுது. அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, தேவனோடு கூட இருந்தது அப்படின்னு சொன்னா தேவன்ல இருந்து பிரிக்க முடியாது வார்த்தையை. அதை குறித்து ஜீவன் ஒளியை குறித்து சொல்லும்போது நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்படியே அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது அப்படி என்று சொன்னால் இந்த வார்த்தையை தேவனுக்கு உருவகப்படுத்தி பாத்தீங்கன்னா இந்த வேத வார்த்தை பேசுகிறது. தொடர்ந்து நீங்க யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல நான்கு ஐந்து வசனங்களுக்குள்ளே வந்து வாசிக்கும் பொழுது இன்னும் இரண்டு வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார். பாருங்க, அவருக்குள் ஜீவன் இருந்தது. யாரு? இந்த தேவன், ஆதியிலிருந்து இருக்கிற அந்த தேவனுக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இப்போ ஒன்றாவது வசனம் நான்கு ஐந்தாவது வசனத்துல வார்த்தை, ஒளி, ஜீவன் என்கிற மூன்று வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது மூன்றுமே தேவனுக்கு உருவகப்படுத்தி சொல்லப்பட்டதான வார்த்தைகள். வார்த்தை, ஜீவன், ஒளி என்கிற உருவக வார்த்தைகள் புரியவில்லை என்பதற்காக இந்த வார்த்தை என்பது தேவகுமாரனை குறிக்குது, தேவன் வேறொருவர் அப்படி என்று சொல்லுவது மிகவும் அநியாயமான காரியம். தொடர்ந்து அதை குறித்து நம்ம பார்க்கலாம். அதே அதிகாரத்துல ஒன்பதுல இருந்து பதினோரு வரையிலான வசனங்களை வாசிக்கலாம். ஒன்பதுல இருந்து யோவான் ஒன்று ஒன்பதுல இருந்து பதினொன்னு. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அதாவது ஒளி என்று சொன்னால் தேவனை குறிக்குது. அந்த ஒளி இந்த உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் அது பிரகாசிப்பிக்க பண்ணுகிறதா, அதாவது அவரிடத்துல இருக்க இருளை அது எடுத்து போடுகிறது. பாதை அறியாத அவன் இப்பொழுது சரியான பாதையை அறிந்து கொள்ளும்படியாய் செய்கிறது என்று சொல்லி அர்த்தம். எது? அந்த தேவனாகிய ஒளி. அதாவது தேவனை ஒளிக்கு உருவகப்படுத்தி அந்த ஒளி இந்த பூமியில மனிதனுக்கு வழியை காண்பிக்கிறதான ஒளியாய் இருக்கிறது, அவனுக்கு ஜீவனாய் இருக்குது என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்கிறது. அவர் உலகத்திலே இருந்தார்.
உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் உலகத்துல தான் இருந்தாராம், ஆனால் உலகம் வந்து பாத்தீங்கன்னா அவரை அறியவில்லையாம். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அப்படி என்று சொன்னால் இந்த உலகம் என்பது அவருக்கு சொந்தமானது என்று சொன்னால், அவரால் உண்டாக்கப்பட்டது என்று சொன்னால் அவருக்கு சொந்தமானது என்று சொல்லி அர்த்தம். அப்ப அவருக்கு சொந்தமானதிலே வந்தால் அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப உலகத்திலே இருந்தார். நமக்கு தெரியும், இயேசு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக மாம்சத்திலே வெளிப்பட்டு, அந்த வார்த்தை மாம்சமாகி பதினாலாம் வசனத்துல வாசிக்கிறோம். மாம்சமாகி உலகத்திலே அவர் காணப்பட்டார், ஜனங்கள் பார்த்தார்கள், நமக்காக மரித்தார், உயிரோடு எழுந்தார் என்று சொல்லி எல்லாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர் உலகத்திலே இருந்தார், வருவதற்கு முன்பாக உலகத்திலே இருந்தார், உலகமே அவர் மூலமாக தான் உண்டாயிற்று என்று சொல்லுகிற வார்த்தையினுடைய கருத்து என்ன? அப்ப இயேசு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாய் மனிதனாய் வெளிப்பட்டாலும் தேவன் என்பவர் ஆதியிலிருந்து அவர் காணப்படுகிறார். அவர் உண்டாக்கின எல்லா சிருஷ்டிகளின் மத்தியிலும் அவர் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த சிருஷ்டிகள் எதுவுமே இருக்க முடியாது. தேவன் என்பவர் இல்லை என்று சொன்னால் இந்த சிருஷ்டிகள் என்பது இருக்க முடியாது, சர்வைவ் பண்ண முடியாது. அதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஏனென்று சொன்னால் அவர்தான் ஜீவனானவர். அவர் இல்லை அப்படின்னு சொன்னா, அவருடைய ஜீவன் இல்லை அப்படின்னு சொன்னா எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பிழைக்க முடியாது, அது வந்து சர்வைவ் பண்ண முடியாது. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், உங்களுக்கு தெளிவாய் புரியும் அவர் உலகத்தில் இருந்தார் அப்படின்னு சொல்றதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு. அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்கள். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. கர்த்தராகிய தம்மை, நல்லா கவனிங்க, கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே, ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களில் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கார். இது வந்து இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசல, இஸ்ரவேலர் அல்லாததான மற்ற ஜனங்களிடத்துல கிரேக்கர்கள், ரோமர்கள் காணப்படுறாங்க. அவர்களிடத்துல அப்படி முன்னாடி என்ன பண்றான், அவர்களிடத்துல பவுல் பேசுறான். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும். அப்ப தேவன், அதாவது இந்த கர்த்தர் எனப்படுகிறவர் ஆதியிலிருந்து காணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். அவர் மனிதனாய் வெளிப்படும் போது மாத்திரமல்ல, அவர் ஆதியிலிருந்து காணப்படுகிறார். இந்த ஜனங்களுக்கும் அவரை தெரியல, ஏன்னா அவரை பார்க்க முடியல, அவரை வந்து தெரியல, ஆனா இருக்கிறாருன்னு தெரியும், அவரை பார்க்க முடியல. ஆனா தேவன் என்ன பண்றாரு, இவர்கள் தடவி ஆகிலும் தன்னை என்ன பண்ணணுமா, கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அவர் யாருக்கும் தூரமானவரே அல்ல, ஜனங்களுக்கு எல்லா உயிரினங்களுக்கும் அருகிலே இருக்கிறவர் அவர், உயிரோட கூட இருக்கிறவர், அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார். என்ன விசுவாசத்தோடு கூட அவர்கள் என்ன பண்ணணும், அவரை தேடணும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப உலகத்திலே அவர் இருந்தார். இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் உலகத்திலே இருந்தார், தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவர்களோ சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அவர் மத்தியில அவர் இறங்கி தன்னை வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே அவர் என்ன பண்றார், அவர் மத்தியில காணப்படுகிறார். எப்படியாய் காணப்படுறாரு?
தேவனாய் ஆவியாய் அவர் காணப்படுறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவரை தெரியல. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மத்தியில மனிதனாக வந்த பொழுதும் பாத்தீங்கன்னா தமக்கு சொந்தமானதுல அவர் வந்த பொழுதும் சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களை தள்ளுகிறார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை அல்லது ஜீவன் ஒளி என்பது தேவனை உருவகப்படுத்தி சொல்லப்படுகிற வார்த்தைகள். அவர் வந்து பாத்தீங்கன்னா நம் மத்தியிலே அவர் வந்தார் என்று அதை சொல்லுகிறதான காரியம். அப்ப கர்த்தராகிய தம்மை நம்ம மாத்திரம் அல்ல, இந்த உலகமே கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அவர்களையும் ஒவ்வொருவரையும் உண்டாக்கின அவர், அவருக்கு சொந்தமானவர்கள் எல்லாருமே. இந்த உலகம் அவருக்கு சொந்தமானது. ஆனால் அவர் இறங்கி வந்தபொழுது இந்த உலகம் என்ன பண்ணுது, அவரை தள்ளினதை பார்த்தீங்கன்னா இந்த வசனங்கள் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. சரி, ஓகே. அடுத்து உதாரணமாக எந்த அளவுக்கு அவர் வார்த்தையை மகிமைப்படுத்தி, வார்த்தைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கார் என்று சொல்லி நான் காண்பித்தேன். என்று சொன்னால் வார்த்தை என்பது அந்த தேவனையே உருவகப்படுத்தி சொல்லப்படுகிற ஒரு காரியம் என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். இப்ப வார்த்தை எந்த அளவுக்கு அவர் முக்கியப்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. ஒரு சம்பவத்தை அல்லது ஒரு வசனத்தை எடுத்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு அறிக்கையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டு இருக்கிறேன். எப்படி சொல்லியிருக்கிறார் ஆண்டவர்? முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசுகிறார், தேவன் பேசுகிறார். அவர் சொல்றாரு, முழங்கால் யாவும், எல்லா முழங்கால்களும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும். முழங்கால் இருந்துச்சுன்னா யாருக்கெல்லாம் முழங்கால் இருக்கும் யோசித்து பார்த்துக்கோங்க. முக்கியமா மனுஷனுக்கு இல்ல, மனுஷன் தன்னுடைய முழங்கால்கள் இந்த பேசுகிற தேவனுக்கு முன்பாக முடங்குமா. நாவு பல ஜீவராசிகள் கொண்டு முக்கியமாக பேசுகிறதான ஒரு ஜீவராசி வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் தான் இல்ல, மற்றதுக்குனுடைய லாங்குவேஜ் எல்லாம் நமக்கு தெரியாது. இப்ப இந்த இடத்துல நம்ம மனுஷன் தான் நம்முடைய ஃபோக்கஸ். ஏன் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் இந்த வேத புத்தகத்தை மனிதனுக்காக தான் எழுதி கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த வேத புத்தகத்தில் அவர் சொன்னதான வார்த்தையை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டு ஆணையிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அவரை கொண்டு என்ன பண்ணியிருக்காராம்? ஆணையிட்டு இருக்கிறாராம். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை என்கிறார். இப்ப எவ்வளவு முக்கியத்துவப்படுத்துறாரு இந்த ஸ்டேட்மெண்ட்க்கு, இந்த வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்கிறான்னு பாத்துக்கோங்க. அடுத்தது, இந்த வார்த்தை வந்து யார் மூலியமா அல்லது யாரை குறித்து பேசுகிறது, எப்படி இந்த வார்த்தை நிறைவேற போகிறது என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ரோமர் பதினான்காம் அதிகாரம் பத்து பதினொன்னு, முக்கியமாய் பத்தாவது வருஷத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து வாசிக்கலாம். ரோமர் பதினான்கு பத்து இரண்டாம் பகுதியிலிருந்து வாசிக்கலாம். நாம் எல்லாரும் அப்படின்னா அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள், யாரா இருந்தாலும் எல்லா மனிதர்களும் நாம் எல்லாரும் Christ வினுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்போமே.
எல்லாருமே மரித்தவர்களாய் இருந்தாலும் உயிரோட எழுந்தவர்களாய் இருந்தாலும் அல்லது மறுரூபப்படுகிறவர்களாய் இருந்தாலும் அந்த நேரத்துல எல்லாருமே பாத்தீங்கன்னா Christ வர் நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டியது இருக்கும். அந்தபடி நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்க போற எல்லாரும். அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறதாம். இது வேற எங்கேயுமே எழுதப்படல. நாம் வாசித்ததான இந்த ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனமாய் பகுக்கப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையில தான் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லப்பட்டிருக்கு. அவர் இது மாறுவதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இது யாரை குறித்து சொன்னது அப்படின்னு சொன்னா, அந்த தேவன் மனிதனாக இந்த உலகத்துல வெளிப்பட்டு நமக்காக ஜீவனை தந்து நம்முடைய தன்னுடைய சரீரத்துல அவர் மரித்து திரும்ப உயிரோட எழுந்து பாத்தீங்கன்னா சுவிசேஷத்தை அறிவிக்க சொன்னார். அறிவித்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரம் வருடங்களாய் அறிவித்துக் கொண்டுதான் இருக்கப்படுகிறது. ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அநேக, தள்ளுகிறவர்கள் இன்னும் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் ஒரு நாள் இந்த Christ வினுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டும். அப்பொழுது ஒரு காரியம் நடக்கும். ஏற்றுக்கொண்டவர்களுடைய முழங்காலும் முடங்கும், ஏற்றுக்கொள்ளாதவருடைய முழங்காலும் அந்த நாளிலே முடங்க போகிறது. ஏற்றுக்கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாருடைய நாவும் அந்த நாளில ஒரு காரியத்தை அறிக்கை செய்ய போகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, நியாயாசனம், யார் நியாயாசனத்துக்கு முன்பாக? Christ வின் நியாயாசனத்துக்கு முன்பாக நின்று என்ன அறிக்கை பண்ண போறாங்க? தேவனை அறிக்கை பண்ண போறாங்க. ஹல்லேலூயா. அந்த Christ வை தேவன் என்று சொல்லி அவர்கள் அறிக்கை பண்ண போகிறார்கள். யார் மகிமைப்பட போகிறா? அவர் மகிமைப்பட போகிறார். ஆனால் எல்லாரும் அறிக்கை பண்ணுகிறதால மகிமைப்பட போகிறார். ஆனால் அங்க அறிக்கை பண்ணுகிறவர்கள் அல்லது முழங்கால் படியிட்டது நிமித்தமாய், அவருக்கு முன்பாக தன்னுடைய முழங்காலை அங்கு முடக்கினது நிமித்தமாய், அங்கு அவரை கர்த்தர் என்றும் தேவன் என்றும் அறிக்கை செய்தது நிமித்தமாய் எல்லாரும் தப்பித்துக் கொள்ள போகிறது இல்லை. ஆண்டவர் மகிமைப்பட போகிறார் என்பது உண்மை. ஏனென்று சொன்னால் அவருடைய சிருஷ்டி எல்லாம் அவருக்கு முன்பாக தன்னுடைய முழங்காலை முடக்க போகிறது. எதிர்த்து பேசின நாவுகள் எல்லாம் அறிக்கை செய்ய போகிறது. மகிமை அவருக்கு உண்டாகும். ஆனால் அவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் மாத்திரம்தான் பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க போகிறார்கள். மற்றவர்கள் முழங்காலை முடக்கினாலும் அழிவுக்கு நேராக போகிறார்கள். ஏனென்று சொன்னால் துன்மார்க்கர் நீதிமான்களுடைய சபையில அவர்கள் நிற்பதில்லை, நிலை நிற்பதில்லை. அவர்கள் அழிவுக்கு நேராக அவர்கள் போவார்கள். பாருங்க, நாவு தேவனை என்னவென்று அறிக்கை செய்யும்? அடுத்த ஒரு கேள்வி எழும் இல்லையா? Christ வினுடைய நியாயசனத்துக்கு முன்பாக நின்று எல்லாருடைய முழங்கால்கள் முடங்க போகிறது, நாவு அறிக்கை செய்ய போகிறது தேவனை அப்படி என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அது என்னை முன்னிட்டு, என்னுடைய நாமத்தை முன்னிட்டு நான் சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். அதை நான் சொன்ன Christ வினுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நின்று எல்லாரும் அறிக்கை பண்ண போறாங்க ஒரு நாள். இப்ப இந்த நாளில நாம இந்த Christ யார் என்று சொல்லி அறிந்து நம்ம அறிக்கை பண்றோம் பாத்தீங்களா?
அது அவருக்கு இன்னும் அதிகமான கனத்தையும் மகிமையும் நாம செலுத்துகிறோம் என்று சொல்லி நீங்க அறிந்து கொள்ளுங்க. இந்த பூமியில அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வைத்த இந்த வழியை புரிந்து கொண்டு இவர்தான் என்னுடைய தேவாதி தேவன், இவர்தான் என்னுடைய கர்த்தர் என்று சொல்லி அறிக்கை பண்ணும்போது அவர் மிகுந்த மகிமையும் கனத்தையும் இங்க பூமியிலேயே அவர்கள் உங்கள் மூலமாய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் பெற்றுக்கொள்ளுகிறார் என்பது உண்மை. ஏனென்று சொன்னால் அந்த இடத்துல போய் அறிக்கை பண்ணும்போது இங்கே ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய் பரலோகத்துக்குள்ளே பிரவேசிப்போம். ஆனால் இங்கு அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அங்கு அறிக்கை செய்துட்டு அங்க முழங்கால அவருக்கு முன்பாக முடக்கிட்டு நரகத்துக்கு தான் போக போகிறாங்க என்பதில் சந்தேகமே இல்லை. நான் உங்களுக்கு வெளிப்படுத்தினேன், விளக்கி காண்பித்தேன். பாருங்க, நாவு தேவனை என்னவென்று அறிக்கை பண்ணோம்? பிலிப்பியர் ரெண்டு பதினொன்னு, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு Christ கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். என்ன அறிக்கை பண்ணோம்? இயேசுவை, இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லி நாவுகள் எல்லாம் அறிக்கை பண்ணணும். இந்த பூமியில இருக்கும் போதும் சரி, ஒரு நாள் அவர் இறங்கி வரும்போதும் பாத்தீங்கன்னா அறிக்கை பண்ண போகிறது. ஆனால் இந்த பூமியிலே அறிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி அறிக்கை பண்ணும்போது அந்த மகிமை யாருக்கு போகுதா? பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு Christ கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு. அப்ப இயேசு Christ வை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணும் பொழுது யாரை நாம் அறிக்கை பண்ணுகிறோம் தெரியுமா? பிதாவானவரை அறிக்கை பண்ணுகிறோம். பிதாவினுடைய நாமத்தை நாம அறிக்கை பண்ணுகிறோம். இது இயேசுவின் நாமத்தை நீங்க அறிக்கை பண்ணும்போது, இயேசுவின் நாமத்துக்கு நீங்க மகிமையை செலுத்தும் பொழுது பிதாவுக்கு நீங்கள் மகிமையை செலுத்துகிறீர்கள், உங்களுடைய சிருஷ்டிகருக்கு மகிமையை செலுத்துகிறீர்கள். அதான் சொல்றது, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு Christ கர்த்தர் என்று நாவுகள். நாளை தினத்துல அதிகமா இதை நான் உங்களுக்கு கவர் பண்ணுவேன், சரியா? நல்லா புரியும் உங்களுக்கு இந்த கர்த்தர்ன்றதுடைய அர்த்தத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, நம்ம யாரை தான் மகிமைப்படுத்துறோம், எப்படி அந்த மகிமையெல்லாம் ஒரே தேவனுக்கு அது போகிறது என்று சொல்லி நான் அதிகமாக நான் பகிர்ந்து கொள்வேன், சரியா? அப்ப இந்த நாளிலும் கர்த்தர் என்று இயேசுவை அறிக்கை பண்ணும்போது கர்த்தரே தேவன் என்று அறிக்கை பண்ணுகிறோம். வேறொரு கர்த்தர் இல்லை என்று நாம அறிக்கை பண்ணுகிறோம். தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுகிறோம். கர்த்தரே தேவன் என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த கர்த்தர் தான் எங்களுடைய தேவன் என்று அறிக்கை பண்ணுகிறோம். அதற்கு முன்பாக நான் வாசித்து காண்பித்தேன், கர்த்தரே என்னுடைய பலன் என்றும் என்னுடைய கீதமுமானவர், அவரே என்னுடைய ரட்சிப்பானவர், எவர் என்னுடைய தகப்பனுடைய தேவன், அவரே என் தேவன். கர்த்தரை நோக்கி பாத்தீங்கன்னா அப்படி சொல்லப்பட்டிருக்குல்ல யாத்திராகமத்துல. அப்ப அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் என்று இயேசுவை அறிக்கை பண்ணும்போது பிதாவுக்கு எப்படி தேவனுக்கு மகிமை உண்டாகும் அப்படின்னு சொன்னா, நீங்க தேவனை தான் மகிமைப்படுத்துறீங்க கர்த்தரை நீங்க அறிக்கை பண்ணும் பொழுது என்று சொல்லி புரிந்து கொள்ளுங்க. நாவு தேவனை அறிக்கை பண்றதுன்னா இதுதான். அடுத்தது, முதலாவது அவருடைய வார்த்தை எவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி இருக்கிறார். அப்ப நம்ம வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும், அந்த வார்த்தையினுடைய கருத்துக்கும், அந்த வார்த்தையினுடைய பொருளுக்கும், அது உவமையா இருக்கும் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன என்பதற்கும், அதில் பொதிந்திருக்கிற சத்தியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம்.